லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharya டீம் வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, Soundharya வந்து அவங்க அப்போதைக்கு பேசின ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி நான் இந்த கேம் விட்டு வெளியே போயிட்டேனே, ஐயோ என்னால் கேம் விளாட முடியலையே, என்ன இந்த இதுவும் போச்சா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு மாதிரி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிருந்தாங்க. அருணுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டான், விஷாலுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டான். இந்த மாதிரி வந்து நம்ம ஏதாவது பண்ணலாம்னு நினச்சோம், கடைசியில் நம்மளால் ஒன்றுமே முடியலையே அப்படின்னு சொல்லி அவங்க உண்மையாலுமே ஃபீல் பண்ணுறாங்க. அதில் சவுண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த வாரம் நான் எப்படியாவது ஏதாவது விளையாடணும்னு நினச்சேன், கடைசியில் வந்து இப்படி ஆகி போச்சு, இவங்கெல்லாம் என்னை வந்து திட்டமிட்டே வந்து என்னை எலிமினேட்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. அதுவும் வந்து முத்து அவங்க அப்படியே சொல்கிறாங்க, முத்துக்குமரனாக இருக்கட்டும், அதே மாதிரி மஞ்சரி, இந்த பக்கம் ஜாக்லின், ரயான் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து கல்லை எடுத்து ஒரு ஆள் என்னை ஒரு ஆளை போட்டு எல்லாம் போட்டு கல்லை விட்டு எடுத்து என்னை வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, அவங்கெல்லாம் ஒரு டீமாக இருந்துன்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஃபீல் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இதில் அதையும் கூட மேலே என்ன தெரியுமா கொடுமை, Bigg Boss வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு யாருக்கு எவ்வளோ கல் இருக்குன்னு கேட்குறாரு. அதில் அதிக கல் ஜெஃப்ரி தான் வச்சுருக்கான், அடுத்து வந்து முத்துக்குமரன், ஜாக்லின்லாம் வச்சுருக்காங்க. அப்போது எல்லாம் Bigg Boss வந்து சொல்லி நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்துட்டு பார்க்கணும். ஜாக்லின் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குது சப்பா. அதே மாதிரி இந்த ரஞ்சித் பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுவிட்டு இப்போ வந்து அப்படியே இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறாரு. அதே மாதிரி ரயானும் பண்ணுறான். எல்லாருமே வந்து கேமுன்னா கேமு தாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்னா, ரயான் வந்து யாரோட கூட்டு சேர்ந்துட்டா, ரயானும் ஜாக்லினும் முத்துக்குமரனோட ஜாயிண்ட் அடிச்சிட்டாங்க. அதே தான் தேவையில்லாமல் வந்து ரயான் வந்து பார்த்தீங்கன்னா Soundharya வந்து டார்கெட் பண்ணுறான். ஏன்னா இந்த டீம் முத்துக்குமரன்ட்ட போய் முத்துக்குமரன் இப்படி விளாடணும் அப்படி விளாடணும் திட்டம் போட்டு வந்துட்டு இந்த பக்கம் ரயானை வந்து எடுத்துகிட்டு வரான் Soundharya செங்கலை. அதே மாதிரி ஜாக்லின் போய் எடுத்துகிட்டு வருது. ஃபஸ்ட்டு இந்த சண்டையை ஆரம்பிச்சே வந்து ஜாக்லின் தான். அப்போ எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம Soundharya வந்து கேம் விளாடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க. அவங்க 3 பேரும் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. விஷால் நம்ம எவ்வளோ திட்டியிருக்கோம், ஆனால் இந்த டைம் வந்து விஷால் அவனோட கேமை 100% கொடுத்தான். அதே மாதிரி அருணும் 100% கொடுத்தான், சவுண்டும் கொடுத்தாங்க. எண்ட் ஆஃப் the டே என்ன, எல்லோரும் சேர்ந்து ஒரு வேலை வந்து பண்ணி விட்டாங்க. லைவை பார்த்துட்டு அடுத்து அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.